அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறுவனம் என்ன பார்க்க போனால் madras high court exam பயனுள்ள வகையில் நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு 30 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே படித்து முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ ஏற்கனவே இப்போ படிச்சிருந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பருக்கான பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் படிச்ச மாதிரி இருக்கும். ரைட்டா? சரி, டெஸ்ட் எழுதி பாருங்க. நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஆன்சர் சொல்கிறேன், அப்படியே செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? முதல் கேள்வி பாருங்க, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா 1862. ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் எப்போது வந்து தொடங்கப்பட்டது? 1862 வந்து தொடங்கப்பட்டது. madras high court எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா polity க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா polity, சயின்ஸு, நடப்பு நிகழ்வுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ், இந்த 4 சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கேள்விகள் வரும். குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு வந்து நல்லா தரவாக படிச்சுட்டு போங்க. ஸோ நிறைய கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? சரி, முதல் கேள்வி பார்த்தாச்சு. அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு இதுன்றாங்க. முன்னுரிமை வந்து திருத்தினாங்க அப்படின்றத படிச்சிருப்பீங்க. இந்திரா காந்தி பீரியட் இருக்கு இல்லையா? இந்திரா காந்தி வந்து நம்ம பாரத பிரதமராக இருக்கும்போது வந்து ஒரு முறை வந்து திருத்தம் செஞ்சாங்க இல்லையா? அதை தான் கேட்குறாங்க. ஸோ இது வந்து எந்த ஆண்டு அவங்க வந்து திருத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976 இந்திரா காந்தி பீரியடில் வந்து அந்த முன்னுரிமையை வந்து திருத்திருக்காங்க. இந்த முன்னுரிமை எழுதியிருந்த யாரு? ஜவஹர்லால் நேரு. ஸோ அதை தான் இவங்க வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருத்தம் இருக்கு இல்லையா, இது வந்து 42வது சட்ட திருத்தம்னு சொல்லுவாங்க. 42வது சட்ட திருத்தம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இறையாண்மை ஜனநாயக குடியரசு அப்படின்னு இருந்திருக்குது முன்னாடி முன்னுரிமையில். அதை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இறையாண்மை சோசலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு சொல்லி அதை மாற்றிட்டாங்க. அந்த முன்னுரிமையில் சில வார்த்தைகளை புதுசாக சேர்த்திருக்காங்க. அது குறிப்பாக சொல்ல போனால் இந்த சோசலிச மதசார்பற்ற அப்படின்றதெல்லாம் சேர்த்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தேசத்தின் ஒற்றுமை அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது, அது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? சரி, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பொறுத்துக. ஸோ நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதும்போது சில நாட்டிலேருந்து வந்து நம்ம வந்து அதை பார்த்து எழுதியிருப்போம். ரைட்டா? பார்த்தோன்னா அதை வந்து அதனுடைய இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம், அல்லது காப்பின்னு கூட சொல்லலாம். அதுலேருந்து நம்ம எடுத்து எழுதியிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ஒரு கேள்வி வருது. ஸோ இந்த கேள்வி பாருங்கள். மூணாவது கேள்வி டி ஆப்ஷன் கொடுத்தது, அதாவது 4 3 2 1. அதாவது என்னன்னா சட்டத்தின் ஆட்சி அப்படின்றத நம்ம எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து எடுத்திருக்கோம். ரைட்டா? அதே மாதிரி நீதி புனராய்வு அப்படின்றத நம்ம வந்து அமெரிக்காவில எடுத்திருக்கோம். ஸோ 4 3. பொதுப்பட்டியலில் உள்ள கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆஸ்திரேலியா. ஸோ அதுக்கப்புறம் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து நம்ம அயர்லாந்துலேருந்து பார்த்து எழுதியிருக்கோம். ஸோ அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போது சில நாட்டோட முக்கியமான சட்டத்திலேருந்து நம்ம எடுத்து அதை வந்து எடுத்திருப்போம். எடுத்து அதை பார்த்து நம்ம இது பண்ணியிருப்போம். ரைட்டா? ஸோ போட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் தேர்தல் ஆணையம் உள்ளது? ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிக்கலில் எழுதி வச்சிருப்பாங்க சட்டத்தில். அது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15, அது ரோமன் லெட்டர் சொல்லணும்னா பி ஆப்ஷன், இதான் வந்து 15 ரைட்டா? XV அப்படின்னு போட்டாங்கன்னா 15, இந்த பகுதியில் தான் 15இல் தான் இந்த பகுதியில் தான் வந்து இந்திய அரசியலமைப்பில் தேர்தல் ஆணையம் பற்றி இதில் குறிப்பிடுறாங்க ரைட்டா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு மாநிலத்தின் உண்மையான ஆட்சித்துறை அதிகாரி யார்? இது அடிக்கடி வந்து கேட்பாங்க, அப்பப்போ வந்து நம்மளை குழப்பிட்டு இருப்பாங்க ரைட்டா? ஸோ இது வந்து பாருங்க, அப்பப்போ ஆளுநரா முதலமைச்சரா இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து அடிக்கடி வந்து குழப்பிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உண்மையான ஆட்சித்துறை அதிகாரி அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க அப்படின்னா அது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் தான். ஒரு மாநிலத்தோட உண்மையான ஆட்சித்துறை அதிகாரி யாரு? ஸோ அது வந்து முதலமைச்சர் தான். பொதுவாக ஒரு மாநிலத்தின் நிர்வாகத்தின் தலைவர் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அது வந்து ஆளுநர் வரும். நிர்வாகத்தின் தலைவர் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆளுநர். ஆனால் உண்மையிலேயே ஆட்சி பண்ணுறது அந்த துறைக்கான தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது முதலமைச்சர் தான் வரும். ஸோ கொஷினை வந்து கொஞ்சம் உல்டா பண்ணி கேட்பாங்க, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. பாத்திமா பீவி. பாத்திமா பீவி அவர்கள் தான் உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண்மணி அவர்கள். ஸோ அடுத்த கொஸ்டின், ஆளுநர் அவசர சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் எதில் உள்ளது? ஸோ இது எந்த பிரிவில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து பி ஆப்ஷன், ஆர்டிகல் 213. ஆளுநர் வந்து அவசர சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் வந்து 213 வந்து குறிப்பிடுறாங்க. கீழ்கண்ட எந்த மாநிலங்களில் மேலவை உள்ளது? இப்போ நம்ம தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சட்டமன்றம் மட்டும்தான் இருக்குது, மேலவைலாம் இல்லை, அதெல்லாம் கழிச்சு விட்டாங்க. ஆனால் இன்னும் சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மேலவைலாம் இருக்குது. ஸோ இவங்க சில ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் மேலவை வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க ரைட்டா? ஸோ எட்டாவது கொஸ்டின் வந்து பாருங்கள். எட்டாவதுக்கு ஏ ஆப்ஷன் 1, 2, 3 மட்டும், அதாவது மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா? ஸோ இங்கெல்லாம் வந்து மேலவை வந்து இருக்கு, மேலவை. ஸோ அடுத்த கொஸ்டின், பொது கணக்கு குழுவின் தலைவர் யார்? பொது கணக்கு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, பி ஆப்ஷன், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் தான் பொது கணக்கு குழுவின் தலைவராக செயல்படுகிறார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது 10வது கொஸ்டின் பாருங்க, எந்த மசோதா இரு அவைகளிலும் சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த மசோதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டினுக்கு வந்து டி ஆப்ஷன், சட்ட திருத்த மசோதா.
சட்ட திருத்த மசோதான்றது பார்த்தீங்கன்னா இரண்டு அவைகளிலுமே வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மொழி அடிப்படையில் உருவான முதல் மாநிலம் எது? இது கூட ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஏன்னா இந்தியாவிலேயே மொழி அடிப்படையில் ஒரு மாநிலத்தை வந்து பிரித்தாங்க அப்படின்னா அது ஃபஸ்ட்டு எந்த மாநிலத்தை பிரித்தாங்க அப்படின்றது அடிக்கடி வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ ஆந்திர பிரதேசம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இந்தியாவிலேயே மொழி அடிப்படையில் பிரித்த ஒரு மாநிலம் அப்படின்னா அது வந்து ஆந்திர பிரதேசம் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, 86வது சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லுது, எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 12வது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், கட்டாய கல்வி. 86வது சட்ட திருத்தம் வந்து கட்டாய கல்வி அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்தது, தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. 13வது கொஸ்டின் பாருங்க. ஏ ஆப்ஷன், தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1993. ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது எது? இந்திய அரசியலமைப்போட பாதுகாவலன், கார்டியன் அப்படின்னு சொன்னா அதை நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா உச்ச நீதிமன்றம். இங்க பாருங்க, நம்மளை குழப்புற மாதிரி உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பொதுவாக ஜென்ரலாக வந்து சொல்றது என்னன்னா இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்றால் உச்ச நீதிமன்றத்தை தான் வந்து சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ அதான் வந்து ஹையஸ்ட் உச்ச நீதிமன்றம். ஸோ அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி எண்ணிக்கை தற்போதுன்னு போட்டிருக்காங்கப்பா. இது வந்து அடிக்கடி மாறக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் செக் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வந்து தமிழ்நாட்டில் 21 மாநகராட்சி இருக்குது, ரைட்டா? இது அப்பப்போ வந்து மாநகராட்சியை உருவாக்குவாங்க. இல்லை போன வருஷம் கொஞ்சம் போன வருஷம் கம்மியாக இருந்திருக்கலாம், அதுக்கு முன்ன வருஷம் கம்மியாக இருந்திருக்கலாம். இப்போ 2024 எப்படி இருக்குன்றதை நீங்களும் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஏன்னா சில டைம் வந்து இந்த நகராட்சி எத்தனை, மாநகராட்சி எத்தனை, ஊராட்சி எத்தனை தமிழ்நாட்டில் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ புது புதுசாக ஏதாவது உருவாக்கினா அது வந்து கொஞ்சம் மாறுபடும். ஸோ இப்போதைக்கு நான் செக் பண்ண வரைக்கும் 21 மாநகராட்சி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்களும் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரைட்டா? இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் மாதிரி. தாழ்த்தப்பட்டோருக்கான தனிப்பட்ட தேசிய ஆணையம் எந்த ஆண்டில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 16வது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பி ஆப்ஷன் 2004. 2004. முதன் முதலில் பெண்களுக்கு மட்டுமான நீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எது? பெண்களுக்கு மட்டும் ஒரு தனி நீதிமன்றம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அமைச்சிருக்காங்க, அது எங்கன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ 17வது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா அது மும்பை. மும்பையில் தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு தனியாக ஒரு நீதிமன்றத்தை ஃபர்ஸ்ட் வந்து அமைச்சிருக்காங்க, ரைட்டா? ஸோ இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஸோ அடுத்தது மாநில மனித உரிமை கமிஷன் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நீக்க அதிகாரம் கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 18வது கொஸ்டின் பாருங்க. ஸோ 18வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன், அதாவது குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. மாநில மனித உரிமை கமிஷனோட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நீக்க கொண்ட அதிகாரம் கொண்டவர் வந்து ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் தான் சரி. ஸோ அடுத்தது 1964ஆம் ஆண்டு ஊழலை தடுப்பதற்காக சந்தானம் குழுவின் பரிந்துரைப்படி உருவாக்கப்பட்ட அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன அமைப்புனா அது வந்து பார்த்தீங்கன்னா சிவிசின்னு சொல்லுவோம். சிவிசி அமைப்பு தான். ஸோ அடுத்தது தமிழ்நாட்டில் இருந்து மாநிலங்களுக்கு எத்தனை உறுப்பினர்கள் வந்து தேர்வு செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநிலங்களவை உறுப்பினர்ன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே எம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க மாநிலங்களவை எம்பின்னு சொல்லுவோம். அவங்க வந்து எத்தனை வந்து தேர்வு செய்கிறார்கள், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து 18. இதுக்கு என்னது 18. பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயசு என்ன? பஞ்சாயத்து தேர்தலில் நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் எத்தனை வயசு ஆயிருக்கணுன்றாங்க. 21 வயசு ஆயிருந்தால் கட்டாயம் நீங்கள் வந்து தேர்தலில் பஞ்சாயத்து தேர்தலில் நிற்கலாம். பண மசோதாவிற்கு எத்தனை நாட்களுக்குள் மாநிலங்களவை ஒப்புதல் அளிக்க வேண்டும்ன்றாங்க. பண மசோதா தெரியும் உங்களுக்குலாம். இது மாநிலங்களவை போச்சுன்னா அவங்க எவ்வளோ நாளுக்குள்ள ஒப்புதல் அளிக்கணும் அந்த அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ 22வது கொஸ்டின் வந்து பி ஆப்ஷன், 14 நாட்களில் அவங்க வந்து ஒப்புதல் வந்து கொடுத்தாக வேண்டும். ஸோ அடுத்தது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா எந்த அவையில் அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. அரசியலமைப்பு ஒரு சட்டத்தை திருத்துறாங்க அப்படின்னா எந்த அவையில் வந்து அறிமுகம் செய்யணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா சி ஆப்ஷன், மக்களவை மற்றும் மாநிலங்களவை ரெண்டுத்துலையுமே வந்து அறிமுகப்படுத்தலாம். ரைட்டா? பஞ்சாயத்து ராஜில் உள்ள சிறிய நிர்வாக அமைப்பு, பஞ்சாயத்து ராஜில் இருக்கக்கூடிய சிறிய நிர்வாக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிராம சபைன்னு சொல்லுவோம் இல்லையா? கிராம சபை அப்படின்றதான் வந்து சிறிய அலகு. ரைட்டா? ஒரு நிர்வாக அமைப்புனா கிராம சபா அல்லது கிராம சபைன்னு சொல்லுவோம். இந்திய அரசியலமைப்புள்ள அடிப்படை உரிமைகள் எத்தனை? இந்திய அரசியலமைப்பில் எத்தனை வந்து அடிப்படை உரிமைகள் தற்சமயத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 25வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏ 6 இருக்குது, 6. ஸோ அடுத்தது இரட்டை குடியுரிமை கொண்ட நாடு எது அல்லது இது எதில் எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இரட்டை குடியுரிமை அப்படின்னு சொன்னால் இப்போ எதில் இருக்குன்னா இவங்க கொடுத்துருக்கிற ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்குது இரட்டை குடியுரிமை அப்படின்றது. ரைட்டா? ஸோ அடுத்தது ராஜ்யசபாவோட தலைவர் யார்? ராஜ்யசபாவுக்கு யார் வந்து தலைவராக இருப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. 27க்கு வந்து குடியரசு துணைத் தலைவர் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து ராஜ்யசபாவோட தலைவராக இருப்பார், சேர்பர்சனாக இருப்பார். ரைட்டா? ஸோ அடுத்தது இந்திய அரசியலமைப்பு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? இந்திய அரசியலமைப்பு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 28க்கு பார்த்தீங்கன்னா ஏ நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வந்து இந்திய அரசியலமைப்பு தினம் வந்து நம்ம கொண்டாடுறோம். இது ஏன்னா அப்போ இந்திய அரசியலமைப்பை வந்து என்ன பண்ணோம், நம்ம ஏற்றுக்கொண்டோம். நடைமுறை கொண்டு வந்தது ஜனவரி 26, அது வந்து குடியரசு தினம். ரைட்டா? 1950 வந்திருக்கும். 49லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நவம்பர் 26 அதை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? அதை ஏற்றுக்கொண்ட அந்த நாள் தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு தினம் வந்து நம்ம சொல்கிறோம், நவம்பர் 26. இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்றாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, 29. ஸோ இது யார் அப்படின்னா சுகுமார் சென். இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர். ஸோ இதுலேருந்து தான் உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்குது. உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவில் முதல் தலைமை தேர்தல் ஆணையர். ரைட்டா? இப்போ கரண்ட்டில் 2024 படி இப்போ எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? எம்பி எலெக்ஷன் வரப்போகுது விரைவில். மேபி அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ 2024 படி இப்போ கரண்ட்டில் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார், அவருடைய பெயர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி பாருங்க. மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று அண்ணா பெயர் மாற்றம் செய்த ஆண்டு எது? அண்ணா வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார், மெட்ராஸ் மாநிலம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. ரைட்டா? சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருந்து வந்து இருந்திருப்பார், நம்ம தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அது பூதாகரமாக மாறி அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து மெட்ராஸ் மாநிலம் தான் தமிழ்நாடுன்னு பெயர் வச்சிருப்பார். ரைட்டா? இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. சரி, எந்த ஆண்டு போய் வச்சாங்க? தமிழ்நாடுன்னா 1969இல் நம்ம மெட்ராஸ் மாநிலம் என்பது தமிழ்நாடுன்னு சொல்லி அண்ணா வந்து பெயர் வச்சார். உங்களுக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா 1969 ஜனவரி 14 பொங்கல் அப்போ கூட உங்களுக்கு வந்து தமிழ்நாடு தினம், தமிழ்நாடு தினம் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாடுன்னு பேர் வச்சதுனால. ஸோ 1969 ஜனவரி 14 தான் மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று அண்ணா வந்து பெயர் மாற்றம் செய்து வச்சார் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? சரி, நம்ம ஒரு 30 கொஸ்டின் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து madras high court எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வந்து polity மற்ற யூனிட்லாம் ஒன் பை ஒன்று நம்ம பார்க்கலாம். ஸோ இது நம்ம புதிய யூடியூப் சேனல், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடைசி கேள்வி உங்களுக்கு ஒரு டைம் சொல்லிடுறேன். ஸோ கடைசி கேள்வி உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, தற்போது இந்திய தேர்தல் ஆணைய தலைவர் யார்? தற்சமயம் 2024 படி தற்போது இந்திய தேர்தல் ஆணைய தலைவர். இந்தியாவுக்கு மட்டுமல்ல நம்ம தமிழ்நாட்டோட தலைமை தேர்தல் ஆணையர் தெரிஞ்சால் கூட கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் தேவைப்படுது, டெஸ்ட் பேட்ச் வந்து தேவைப்படுது அப்படின்னா ஸோ இந்த இரண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன் கூட அந்த மொபைல் நம்பர் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? சரிப்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.